உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலக எங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, நாம் இப்பொழுது சுக்கிரனுடைய தொழில்கள் என்ன? கர்மா. கர்மா என்றால் ஜீவனம். அப்போ sukkiran என்பது எதற்கு காரகத்துவம்? நல்ல வாசனாதி திரவியங்கள், ஆடை ஆபரணங்கள், மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள், இப்படியெல்லாம் நிறைய இருக்கு. நானே இப்போ ஒரு சுக்கிரனுடைய தொழில் நகரமாம் திருப்பூர், இங்கே தான் இருக்கேன். கார்மெண்ட்ஸ் யாருதுன்னா sukkiran. அப்போ எனக்கு என்ன சொல்ல வரேன்னா, இங்கே உள்ள கார்மெண்ட்ஸ் ஓனர்ஸ் அவங்க ஜாதகங்கள்லாம் எவ்வளோ பார்த்துருப்போம். அதில் ஒவ்வொரு இந்த லக்கண ரீதியாகவும் ராசி ரீதியாகவும் நட்சத்திர ரீதியாகவும் 10ஆம் பாவாதிபதி நவாம்சத்தில் நின்ற நிலையிலும் 10இல் sukkiran இருந்த நிலையிலும் இருப்பவரெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். அப்போ அவங்களுக்கு தசாபுத்திகள் கெட்டிருந்தால் நஷ்டமும், தசாபுத்திகள் நன்றாக இருந்தால் லாபமும் ஏற்படுது. அதே மாதிரி சிலருடைய லக்கணங்கள் இருக்கு, ரிஷப லக்கணம், துலாம் லக்கணம். என்னதான் தசாபுத்திகள் கெட்டாலும் அதை பிடிச்சி இழுத்து கொண்டு வந்துருவாங்க. அவங்க என்ன மல்டிபிள் business பண்ணுவாங்க, அதுல இருந்து எடுத்து ஏர்னிங் தூக்கி இதில் போடுவாங்க. கார்மெண்ட்ஸு வெற்றிகரமாக லோக்கல் கம்பெனிலாம் இருக்கு பார்த்தீங்களா, டொமஸ்டிக் இந்தியா ஃபுல்லாக பனியன்கள் ஜட்டிகள் அது எல்லாமே வந்து sukkiran. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் அடித்து வச்சுருப்பாங்க, 3 மாதத்துக்கு வச்சுருப்பாங்க. டல்லானாலும் அவங்களுக்கு போய்கிட்டு இருக்கும். இது மாதிரி சுக்கிரனுடைய தொழிலை நீங்கள் விரும்புகிறீங்களோ விரும்பலையோ அது வேற விஷயம். ஒரு கிறிஸ்டல் கிளாரிட்டியா ஒரு ஜோதிடம் என்பது வாழ்வியல் ஆலோசனை. வாழ்வியல்ல உங்களுக்கு வழிநடத்துவதற்கு நமக்கு ஜீவனத்துக்கு காசு வேணும். அந்த பணம் எந்த ரூபத்தில் வரும்? அப்போ 9 கோள்களுக்கும் தொழில்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது. 27 நட்சத்திரங்களுக்கும் தொழில்கள் வகுக்கப்பட்டிருக்கு. 12 லக்கணங்களுக்கும் தொழில்கள் வகுக்கப்பட்டிருக்கு. புரியுதா? அப்போ இந்த சுக்கிரனுடைய தொழில் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் சுக்கிரனுடைய கர்மா, சுக்கிரனை அதுக்கு சொந்தக்காரர்கள் அப்படின்னு பார்த்தா முதல்ல நட்சத்திர ரீதியா நோட் பண்ணிக்கங்க. பரணி, பூரம், பூராடம். சரிங்களா? பரணி, பூரம், பூராடம். அடுத்தது லக்கணம், ரிஷப லக்கணம், துலாம் லக்கணம். ராசி ரிஷப ராசி, துலாம் ராசி. அடுத்த கர்மா 10ஆம் பாவாதிபதி சுக்கிரனாக வருவதற்கு சிம்ம லக்கணம். இதுல இருந்து என்னன்னீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு அதிபதி sukkiran. மகர லக்கணம், 10ஆம் பாவாதிபதி sukkiran. புரிஞ்சிருச்சிங்களா? அடுத்தது ஒரு 10ஆம் பாவகத்தில் இதான் லக்கணம். இந்த இடத்துல 10ஆம் பாவகத்துல sukkiran இருக்கிறார். அப்ப சுக்கிரனுடைய தொழில ஈடுபாடு வரும்.
அடுத்தது இந்த 10ஆம் பாவாதிபதி நவாம்சத்தில் ரிஷபத்திலேயோ துலாமிலேயோ இருந்தால், 10ஆம் பாவாதிபதி நவாம்ச கட்டம், அந்த கட்டத்துல சுக்கிரனுடைய வீட்டில் இருந்தால், அதாவது ரிஷபம் துலாம், இவங்கெல்லாம் சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தினால் பெறக்கூடிய ஜீவனத்தை குறிக்கும். ரைட். சுக்கிரனுடைய ஜீவனம் என்றால் என்ன? sukkiran என்பது ஆடைகள், ஆபரணங்கள். சார் ஆபரணம்னாக்கா குரு தானே? இல்லை, தங்க கட்டிகள் பிஸ்கட்டுகள் வந்து குரு. அதே வந்துட்டு நல்ல ஒரு நெக்லஸாக செஞ்சு போட்டிங்கன்னா sukkiran. இவ்வளோதான் ப்ராசஸ். இது மாதிரி ஒவ்வொரு கோள்களுக்கும் இருக்குது. அது நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது sukkiran இயற்கை காட்சிகளை சுற்றி பார்க்கக்கூடிய டூர்ஸ் அண்ட் டூரிஸ்ட் அழைச்சிட்டு போகிறாங்க இல்லையா? வாங்க 4 நாள் 5 நாள் இலங்கை பயணம், மலேசியா சுற்றுப்பயணம், இதெல்லாம் சுக்கிரனுடைய ஆதிக்கம். ஒன்று சிம்ம லக்கணம், மகர லக்கணம், அதே மாதிரி துலாம் லக்கணம், ரிஷப லக்கணம், சுற்றுலாவை குறிக்கக்கூடியது இது sukkiran. அடுத்தது சுக்கிரனுக்கு உண்டானது ஃபேன்சி ஐட்டங்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான ஃபேன்சி ஐட்டங்கள். அதுக்கு அடுத்தது நகைகள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அழகு சாதன பொருட்கள், பெண்கள் தன்னுடைய முக அழகை மாற்றிக்கொள்ளுதல். இப்போ எனக்கு தெரிஞ்சு என்னுடைய வாடிக்கையாளர் ரிஷப லக்கணம், விருச்சிக ராசி, மலேசிய பெண்மணி இருக்காங்க. அவங்களுக்கு திசையும் சுக்கிர திசை நடக்குது. அவங்க ரிஷப லக்கணம். பியூட்டி பார்லர் என்னை கேட்டுட்டு வைக்கிறாங்க. இல்லை, அதுக்கு முன்னாடியே வச்சுருந்தாங்க. கோலாலம்பூரில் 2016 இருந்து என்னை சந்திக்கிறாங்க. அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க தொடர்பாக இருக்காங்க. ஒரே செல்ஃபோன் நம்பர். அவங்களுக்கு வீனஸ் 4 பிரான்ச் அங்கே இருக்குது. 4 பிரான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த லக்னாதிபதி அவங்க சொல்லுவாங்க, ஐயா எனக்கு நல்ல வருது, நிறைய கிளைண்ட் வர்றாங்க, இந்த வேலையாட்கள் பிரச்சனை, அதுதான் உங்களுடைய மற்ற பாவகங்கள் ஆராய்ச்சி. செலவுகள் ஓவர் எக்ஸ்பென்சிவ், அது மற்ற பாவகங்கள். நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்து அந்த துறை உங்களுக்கு மனநிறைவை தருகிறதா இல்லையா? தருகிறது. அதுல வளர்ச்சி இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட பல பிரான்ச். அப்ப அவங்களுக்கு அழகு நிலையம், அந்த அழகு கலையில அவங்க PhD doctorate பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ரிஷபத்துக்கு வந்து நல்ல ஒரு கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் கம்பெனி, ஏற்றுமதி நிறுவனம். அதுக்கு அடுத்தது இந்த அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அந்த ரிஷபம் துலாம்லாம் என்ன செய்யலாம், நீங்கள் இன்னொருத்தவங்கள்ட்ட இருந்து ப்ராடக்டை பண்ணி வாங்கி உங்கள் பேரில் லேபிளை போட்டு ரிஷப், துலாம், விர்கோ, துலாம், அது மாதிரி வந்து நீங்கள் என்ன செய்யலாம், அந்த உங்கள் பிராண்டடை போட்டு நீங்கள் சேல் பண்ணலாம் கார்மெண்ட்ஸ் ஐட்டங்கள். அதே மாதிரி ஷர்ட்டுகள், பேண்ட் ஷர்ட்டுகள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கூலிங் கிளாஸ், கண்ணை அழகுபடுத்தக்கூடியது கூலிங் கிளாஸ். வாட்சி கடை, வாட்செல்லாம் வந்து சுக்கிரனுக்கு உண்டாங்க. இப்படி நிறைய இருக்குது. 10 நிமிட வீடியோவில் நம்ம முழுசாக சொல்ல முடியலனாலும் யாரெல்லாம் இதில் பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த துறைக்கு தொடர்புடையவர்கள். அதுக்கு அடுத்தது ரிஷபம், துலாம் ராசி லக்கணமாக உள்ளவர்கள். அடுத்தது மகரம், சிம்மம் லக்கணமாக உள்ளவர்கள். 10ஆம் பாவாதிபதி நவாம்சத்தில் நின்ற இந்த ரிஷப துலாம்ல நிற்க வேண்டும். 10இல் sukkiran நின்றால் இவர்கள் எல்லாம் சுக்கிரனுடைய தொழிலை எடுத்து செய்யலாம். இவன் ஒன்றும் இல்லை, கேமரா, ஒரு போட்டோ ஸ்டுடியோ, sukkiran தொடர்புடையது, கேது தொடர்புடையது. கேதுனா நெகட்டிவ், sukkiran வந்து புகைப்படத்தை எடுத்து அழகுபடுத்துதல். அப்போ புகைப்பட கலைஞர், ஃபோட்டோஸ் கடை வைத்திருக்கக்கூடியவர். அதுக்கப்புறம் வாட்சி கடையெல்லாம் சொன்னோம். செல்ஃபோனு இதெல்லாமே நம்ம வந்து அழகான பொருட்கள். செல்ஃபோன் புதனுக்கும் வரும், சுக்கிரனுக்கும் வரும். அதே மாதிரி நம்ம ட்ரெஸ் ஐட்டங்கள், அதே மாதிரி காஸ்மெட்டிக்ஸ், அனைத்து வகையான காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டங்கள், சேலையெல்லாம் பெண்கள் ஆன்லைனில் என்ன செய்யலாம்? துலாம் ராசி, ரிஷப ராசி, எங்கே இருந்து சேலையை உற்பத்தியை வாங்கி அழகாக வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு டிசைனை போட்டு அதை போட்டு விட்டிங்கன்னா அப்படியே அது பரவி விரவி பரவி உங்களுக்கு மட்டும் உங்கள் ஸ்டைலுக்கு உங்களுடைய ராசிக்கு அம்சத்துக்கு ஏதோ ரெண்டு வியாபாரம் வந்துக்கிட்டே இருக்கும். அழகாக பண்ணலாமே. நமக்கு ஜோதிடம் என்பது கடலளவு, நாம் அறிந்தது கையளவு. ஆக கடலளவு அப்படிங்கிற ஞானத்தை பெறணும் அப்படின்னா கையளவாவது நீங்கள் இந்த அமைப்பில் இருந்துட்டீங்கன்னா அதிலிருந்து கடல் அளவுக்கு நீங்கள் போகலாம். இப்போ வருங்கால சந்ததிகள், வருங்கால ஜோதிடர்கள் ஒரு லாஜிக்கை இந்த மாதிரி உருவாக்கி அதன் அடிப்படையில் நீங்கள் அந்த விதியின் அடிப்படையில் ஆய்வு செய்து வரக்கூடியவர்களுக்கு சஜஷன் கொடுக்கலாம். என்ன தொழில் செய்யலாம்? ரிஷப லக்கணத்துக்கு சொல்லியிருக்கேன், போய் பாருங்க. சிம்ம லக்கணத்துக்கு சொல்லியிருக்கேன். துலாம் லக்கணம், மகர லக்கணம், இவங்க எல்லாருக்கும் இந்த கார்மெண்ட் சம்பந்தப்பட்டதை சொல்லியிருப்போம். துணிகள், வாசனை திரவியங்கள், கஸ்டம்ஸ் டியூட்டி பெய்ட் ஷாப், மதுபான வகைகளுடன் கூடிய கேளிக்கை அந்த கடை வச்சிருக்கிறார். நல்லா ஓடுது சார், பரவாயில்ல, டெய்லி எனக்கு ஒரு நாளைக்கு 5000 ரூபா சம்பாதிக்கிறேன். எதனால? சுக்கிரனுடைய தொழில். அழகுபடுத்தல், மகளிர், ஆண்கள், அழகு நிலையங்கள். சலூன் வேறு, அழகு நிலையங்கள் வேறு. சலூன் என்பது ஒரு காலத்தில் முடித்திருத்தும் நிலையம். அது அன்னைக்கு செவ்வாய் பிளஸ் சனியினுடைய தொழிலாக இருந்தது. இன்று அதுவே வந்து அவனுடைய முக அழகை மேம்படுத்துவதற்குண்டான அழகு நிலையமாக பியூட்டி பார்லராக வந்து அது சுக்கிரனாக பரிணமிக்கிறது. ஆக நீங்க ஒரு படக்கடை, ஒரு போட்டோஸ் கடை, அதெல்லாம் வந்து நம்ம வீட்டை அலங்கரிக்கக்கூடிய பொருட்கள், வீட்டை அலங்கரிக்கக்கூடிய பொருட்கள். அதே மாதிரி இன்டீரியர் டிசைனிங், ஆர்கிடெக்ட்லாம் அந்த அமைப்பு வரணும். இருந்ததுன்னா அழகுபடுத்துதல், ஒரு வீட்டை எப்படி கட்டலாங்கிறது அவங்க ஆர்கிடெக்ட். கட்டி கொடுக்குறவர் வந்து யாருன்னா சனி செவ்வாய், அவர் வந்து சிவில் இன்ஜினியர். அதே புதனும் சுக்கிரனும் ஆர்கிடெக்ட். இது மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். உங்கள் லக்ன ரீதியாக அழகாக நீங்கள் எடுத்து நீங்கள் எதிர்காலத்தில் ஜாதகம் எதுக்குங்க பார்க்கணும்? நமக்கு சாதகமாக இருக்கான்னு பார்க்கணும். நம்ம எப்படிங்க சாதகம்னா, இந்த கிரகங்களுக்கு சாதகமாக நீ இருக்கியா, கிரகத்துக்கு சாதகமாக நான் இருக்கேன், அந்த தொழிலை நான் எடுத்தேன், இது வரைக்கும் பின்னடைவே கிடையாது. எதுக்கு சார் உங்களுக்கு வந்து ஏதாவது தசாபுத்திகள் கெட்டு உங்கள் லக்னாதிபதி கெட்டு பயன்படுத்தாமல் இருந்தீங்கன்னா அது ப்ரிடிக்ஷன்ஸ் நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது தெரியும். அதே மாதிரி வீட்டினுடைய ஃபர்னிச்சர் பொருட்கள், ஒரு டிவி இருக்குன்னா அது புதன் எடுத்துக்கும், அதே நேரத்தில் sukkiran தான் மெயின். பொழுதுபோக்கு அம்சங்கள், அந்த ஸ்ட்ரீட் கொண்டாடுறாங்களே இப்போ எல்லாம், அந்த மாதிரி பொழுதுபோக்கு அம்சங்கள், பூங்காக்கள், பூங்கா வந்து சரி செய்யக்கூடியவர், பூங்காவை உருவாக்கி தரக்கூடியவர், அங்கெல்லாம் sukkiran இருக்கும். ஓவியர், அங்கெல்லாம் sukkiran இருக்கும். ஓவியர் மிகச்சிறந்த டிராயிங். அதே மாதிரி கம்ப்யூட்டரில் டிசைன் வடிவமைப்பாளர்கள், ஆடை வடிவமைப்பாளர்கள், fashion designing, fashion technology, textile technology, இதெல்லாம் படிக்கிறதுல எடுத்துக்கலாம். என்ன படிக்கலான்னு போட்டிருக்கேன், அந்த பதிவில் போய் பாருங்கள். ரிஷபம் துலாம் வந்து ஃபேஷன் வரும். அதில் எவ்வளோ பெரிய ஃபேஷன் டிசைன் வந்து ஃபேஷன் டிவினே ஒன்று இருக்குது. அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேஷன் டிவி எப்படியே நடந்துக்கிட்டே இருப்பாங்க, நைட் விடிய விடிய 24 ஹவர்ஸ் நடந்துக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி அந்த ஃபீல்டு உங்களுக்கு. ஆக அழகுபடுத்தக்கூடிய அனைத்துமே சுக்கிரனுடைய கர்மா என்று கூறி நாளை சனியினுடைய கர்மா என்ன என்பதை பார்ப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.